ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நாங்களும் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை, தக்காளி சாம்பார். அது எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மிக்சி பாருங்க, இதில் தான் நான் அரைக்க போகிறேன். இப்போ இந்த பாருங்க எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. இதை பட்டன் ஆன் ஓகே. ம் இங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக அரைச்சிச்சுன்னு.
மாலே ஒரு முந்நூறுவா மாற்றி விடுங்க மாலே.
ஓகே பாய்.
எனக்கு ஐயோ அப்பா, ஐயோ குச்சி அவ்வளோ ஊற்றுவாங்க. கொஞ்சோண்டு ஊற்று, எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம்.
நீயே ஊற்றிக்கிறதா?
ம் போதும்.
தோசை ஊற்றலாமா?
ம்
சட்டி எடு,
இப்படி குழம்பா இருக்கிறேன்.
பாட்டு போட்டு எனக்கு
ம் எண்ணெய், வெங்காயம்.
வண்டி கண்டிஷனாக இந்த பிரேக் அடிச்சு நின்றுச்சுன்னா ஓகே, நிற்கலன்னா கஷ்டம், அவ்வளோதான்.
ம் விட்ரி விட்ரி. ஏ ஏ.